படுத்துருங்க, பிளாட்டா படுங்க, அது பாட்டுக்கு போகுது.
இது பளிங்கி.
கோயம்புத்தூர்லேருந்து one day trip வால்பாறைக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வால்பாறை வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தான். வால்பாறை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து கூகுள் மேப்பில் கூழாங்கல் ரிவர்னு அடிச்சிங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர் தான் வரும். அந்த த்ரீ கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போனீங்கன்னா சூப்பரான கிறிஸ்டன் கிளியரான இந்த koolangal river இருக்கும். அங்கே போய் குளிச்சா செமையாகவே இருக்குங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணோம். தண்ணி வந்து நல்லா கிறிஸ்டன் கிளியராக இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த ஆறுக்கு எதுக்கு கூழாங்கல் ரிவர்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஃபுல்லாக கூழாங்கலாக தான் இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீச்சல் தெரியாதவங்க முன்னாடியே குளிச்சிக்கோங்க. ஜில்லுன்னு கிளைமேட்டுக்கு இந்த இடத்துல வந்து குளிச்சிங்கன்னா டைம் போகிறதே தெரியாது. வால்பாறை கண்டிப்பாக ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
கோயம்புத்தூர்லேருந்து one day trip வால்பாறைக்கு வந்து நாங்கள் என்ன இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணங்கிறத ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதே மாதிரி ட்ராவல் ரிலேட்டான ஃபுட் ரிலேட்டான வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங் this video.